வணக்கங்க. Gugan Vivasaye YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெய்ய காலங்களில் கோழிகள் பராமரிக்கிறத பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நிறையா நண்பர்கள் என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெய்ய காலங்களில் ஏற்படுற நோய்களுக்கு ஒரு மருத்துவம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வீடியோ கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடியோவில் நம்ம அந்த நோய்களுக்கு, அந்த கோழிகளுக்கு ஏற்படுற நோய்க்கு நம்ம எந்த மாதிரி மருத்துவம் பண்ணணும், வரக்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரி தடுப்பு மருந்து பயன்படுத்தணும், அந்த மருந்துகள்லாம் என்னென்ன அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர கருத்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாக ரொம்ப தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். கோழி வளர்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னாவே எல்லோரும் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் மேலாண்மை தாங்க. எல்லா காலங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு நோய்கள் ஏற்படும். அது எந்த காலங்களில் எந்த மாதிரி நோய்கள் ஏற்படும், அந்த கோழிகளுக்கு நம்ம எந்த மாதிரி மருத்துவம் பண்ணி அந்த நோய்களை நம்ம சரி செய்யணும், அந்த காலங்களில் நோய்கள் வராமல் இருக்க நம்ம அதுக்கு எந்த மாதிரி தடுப்பு மருந்துகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சதுனா தான் நம்ம பண்ணையை நம்ம அடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு போக முடியுங்க. இந்த வெய்ய காலங்களில் இந்த கோழிகளுக்கு எந்த மாதிரி நோய்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கோழிகளுக்கு வெள்ளைக்கழிச்சல் நோய்கள் ஏற்படுத்தும். அது போக சளி பிரச்சனைகள் ஏற்படுத்துங்க. இளம் குஞ்சுகளுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய்கள் ஏற்படும். அது போக சளி பிரச்சனைகள் ஏற்படுங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெய்ய காலங்களில் ஏற்படுற பிரச்சனைங்க. முதல் கட்டமாக அந்த கோழிகளுக்கு நோய்கள் வராமல் இருக்க நம்ம எந்த மாதிரி தடுப்பு மருந்துகள்லாம் பயன்படுத்தணும், இந்த வெய்ய காலங்களில் நம்ம எந்த மாதிரி தடுப்பு மருந்தெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பெரிய கோழிகளுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா RDVK vaccine வந்து கம்பல்சரி போட்டுறணுங்க. அப்படி போட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கு ஒரு 90% இந்த வெள்ளைக்கழிச்சல் நோய்களிலிருந்து நம்ம கோழிகளை காப்பாற்றிடலாங்க. இது போக எந்த மாதிரி பராமரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோழிகளை அடைச்சி வச்சு வளர்த்தும் போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னை ஓலை போட்ட ஷீட்டுக்கு கீழே அடைச்சி வச்சு வளர்த்தலாம். இல்லைன்னா ஒரு மரத்து நிழலுக்கு கீழே வளர்த்தலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டில் வச்சு வளர்த்தும் போது, ஷெட்டுக்கு கீழே வச்சு வளர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட்னால வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னதான் வேக்சின் போட்டிருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கழிச்சலுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இளம் குஞ்சுகளுக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம ஃபவுல் பாக்ஸ் வேக்சின் போட்டோம் அப்படின்னா அம்மை நோய்கள் வராதுங்க. நம்ம வந்து ஃபவுல் பாக்ஸ் வேக்சின் போட்டு நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம ஷெட்டுக்கு கீழே அடைச்சி வச்சுருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. இப்போ வந்த நோய்களுக்கு நம்ம எந்த மாதிரி மருத்துவம்லாம் பண்ணி நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம் வாங்க. வெய்ய காலங்களில் இந்த இளம் குஞ்சுகளுக்கு மற்றும் இந்த பெரிய கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சளி பிடிக்குங்க. சரிங்களா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரி மருந்துகள் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்பயுமே எல்லா பண்ணையாளர்கள்ட்டும் எந்தெந்த மாதிரி மருந்துகள் வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரோட்டோன் லிவர் டானிக்குங்க, அது போக இந்த வைமரால், அடுத்து இந்த டெட்ராசைக்ளின் பவுடர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சளிக்கான டேப்லெட்டு, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பண்ணையாளர்களும் வச்சுருக்கணும். அது போக ஒரு சிரஞ்சு வித் நீடிலோட ஒரு சிரஞ்சு வச்சுக்கோங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த சளிக்கு கொடுக்க வேண்டிய அந்த மருந்து, அதாவது இதெல்லாமே எந்தெந்த மருந்துங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. இந்த மருந்துகள் எல்லாமே நம்ம கம்பல்சரி நம்ம பண்ணையில் வச்சுருந்தோம் அப்படின்னா தான் கோழிகளுக்கு வந்து எந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நம்ம உடனுக்குடன் நம்ம மருத்துவம் பண்ண முடியுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு வந்து நம்ம எந்த மாதிரி மருந்து பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி மருந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டாக்ட் அப்படிங்கிற இந்த டேப்லெட்டுங்க. இது போக அடுத்து இந்த அமாக்சிலின் 250 அப்படிங்கிற இந்த டேப்லெட்டுங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம நார்மல் மெடிக்கல்லே கிடைக்கும். அது போக இந்த செட்ரிசன் அப்படிங்கிற இந்த டேப்லெட்டு, ப்ளஸ் என்ன அது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸா லேப் அப்படிங்கிற இந்த டேப்லெட்டுங்க. ஓகேங்களா? இந்த டேப்லெட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நம்ம வச்சுருக்கோணுங்க. இது எல்லாமே நார்மல் மெடிக்கல்லே கிடைக்கும். கூட வந்து பார்த்திங்கன்னா டோலோ டேப்லெட்டு, ஓகேங்களா? டோலோ 650 டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ எதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். அது போக ஜென்டாமைசின் டெக்ஸா லேப் அப்படிங்கிற 2 இன்ஜெக்ஷன், ஓகேங்களா? இது எல்லாமே இப்போ நான் இந்த டேப்லெட்டு ப்ளஸ் இந்த 2 இன்ஜெக்ஷன், இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சளிக்கு பயன்படுத்துகிற ஒரு மருந்துங்க. ஓகேங்களா? இப்போ இளம் குஞ்சுகளுக்கு சளி பிடிச்சிருச்சு, ஓகேங்களா? சளி பிடிச்ச இளம் குஞ்சுகளுக்கு நம்ம ஒவ்வொரு குஞ்சுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டேப்லெட் வந்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு பிடிச்சி நம்ம டேப்லெட் வந்து போட முடியாதுங்க, ரொம்ப சிரமம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணியில் நம்ம இந்த டேப்லெட்டை வந்து நம்ம கலந்து வைக்கணும். சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டாக்ட்டு, அமாக்சிலின் 250, செட்ரிசன், டெக்ஸா அப்படிங்கிற அந்த 4 டேப்லெட்டும் சேர்ந்து ஒரு செட்டு. சரிங்களா? 4 டேப்லெட்டும் சேர்ந்து ஒரு செட்டு. 5 குஞ்சுகளுக்கு நீங்கள் ஒரு செட்டு கலந்து வைக்கணும். சரிங்களா? இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு 10 குஞ்சு இருக்குது அப்படின்னா மொத்தமாக 2 செட்டு கலந்து வைக்கணும். அதாவது நீங்கள் அப்போ 8 மாத்திரை நீங்கள் கலந்து வைக்கணும். மருந்து வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவத்தை வந்து நீங்கள் கலந்து வைக்கும்போது எந்த ஒரு தண்ணியில் நீங்கள் மருந்து கலந்து வச்சிங்கனாலும் கண்டிப்பாக தண்ணியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சி தான் நீங்கள் கலந்து வைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த டேப்லெட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குடிக்கிற தண்ணியில் நீங்கள் கலந்துட்டீங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த லிவர் டானிக்கு, வைமரால், இது ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 0.5 ml 0.5 ml வந்து பார்த்திங்கன்னா அந்த குடிக்கிற தண்ணியில் கலந்து வச்சுருங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிச்ச குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா இறை எடுக்காது, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோர்வாக நின்றுட்டுருக்கும். முதல் கட்டமாக நம்ம அந்த டேப்லெட் கலந்து வைக்கிறப்ப அந்த சளி வந்து பார்த்திங்கன்னா 2 வேளை நீங்கள் 3 வேளை நீங்கள் கலந்து வைக்கிறப்ப அந்த சளி சரியாகும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக் கலந்து வைக்கிறப்ப கூடயே வந்து பார்த்திங்கன்னா தீவனம் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
இது வந்து பார்த்திங்கன்னா இளம் குஞ்சுகளுக்கு. இளம் குஞ்சுகளுக்கு நம்ம சளி பிடிச்சது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேப்லெட் கலந்து வச்சாவே போதும். அந்த குஞ்சுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் பண்ணணுமாங்கிறது கண்டிப்பாக அவசியம் கிடையாது. இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பண்ணவும் கூடாதுங்க. இன்ஜெக்ஷன் வந்து எப்போ நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ, ஒரு முக்கால் கிலோலேருந்து 1 கிலோ பக்கமாக இருக்கிற கோழிகளுக்கு தான் நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணணும். அது கம்மியாக இருக்கிற கோழிகளுக்கு நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணக்கூடாதுங்க. அடுத்து நம்ம பெரிய கோழிகளுக்கு நம்ம எந்த மாதிரி மருத்துவம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழிகள் நம்ம இளம் குஞ்சுகளுக்கு நம்ம எப்படி நம்ம தண்ணியில் கலந்து வச்சோமோ அதே டேப்லெட்டுகளை நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக அந்த கோழியை பிடிச்சி நம்ம வாயில் போட்டுறணும். ஓகேங்களா? ஒரு கோழிக்கு நீங்கள் ஒரு செட்டு போடணும். அந்த இளம் குஞ்சுகளுக்கு 5 குஞ்சுகளுக்கு நீங்கள் ஒரு செட்டு போட்ட மாதிரி பெரிய கோழிகளுக்கு ஒரு கோழிக்கு ஒரு செட்டு போடணும். அந்த காலையில் சாயங்காலம் 2 வேளையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த டேப்லெட் போடணும். ப்ளஸ் என்ன பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சளி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இன்ஜெக்ஷன் பண்ணணும். இன்ஜெக்ஷன் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜென்டாமைசின் டெக்ஸா லேப் அப்படிங்கிற 2 இன்ஜெக்ஷன் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் பண்ணணும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 0.5 ml 0.5 ml ரெண்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா 0.5 ml 0.5 ml எடுத்து நீங்கள் டேரெக்டாக அதோட சதையில் போட்டணும். சதையில் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வந்து நெஞ்சு சதையில் போட்டிங்க அப்படின்னா போதுங்க. கிட்டத்தட்ட கால் தொடையில் வந்து ஒரு சிலர் போடுவாங்க. அப்படி தொடையில் போடுறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் வந்து கரெக்டாக அந்த தொடையில் போட்டுருவாங்களாங்கிறது ஒரு சந்தேகம் தாங்க. தொடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நரம்புல வந்து போட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழிகளுக்கு ஃபால்ட் ஏற்படும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு சதையில் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வராது. இது போக அந்த கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் நோய்கள் ஏற்படும். அந்த வெள்ளைக்கழிச்சல் நோய்க்கு நம்ம எந்த மாதிரி மருத்துவம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, OFM அப்படின்னு ஒரு டானிக் இருக்குது. ஓகேங்களா? அந்த OFM வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ml 1 to ஒரு 1.5 ml வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அந்த கோழிக்கு சிரஞ்சில் எடுத்து நீங்கள் வாயில் கொடுத்துடணும். நம்ம அந்த கோழிகளுக்கு கழிச்சலுக்கு வந்து நம்ம OFM கொடுக்கும்போது கூடயே வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக் ஒரு 0.5 ml plus வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைமரால் வந்து ஒரு 0.5 ml கொடுத்துட்றீங்க. அது போக அந்த கோழிகளுக்கு சளி இருக்கான்னு பாருங்கள். சளி இருந்தது அப்படிங்கும்போது நம்ம டேப்லெட் கொடுக்கணும். சளி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டேப்லெட்டு இன்ஜெக்ஷன்லாம் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா குளுக்கோஸு இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோல் பவுடர். ஓகேங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலந்து அந்த கோழிகளுக்கு கொடுக்கணும். குளுக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிராம்லேருந்து ஒரு 4 கிராம் நல்லா கலந்து நீங்கள் அந்த கோழிகளுக்கு ஒரு காலையில் ஒரு வேளை சாயங்காலம் ஒரு வேளை அந்த மாதிரி வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துட்டு வரணும். இந்த மாதிரி கழிச்சல் இருக்கிற கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா வெளியேறி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரோல் பவுட்ரு குளுக்கோஸ்லாம் நம்ம கலந்து கொடுக்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து அந்த கோழிக்கு எனர்ஜி ஆகும். நம்ம வந்து இது கொடுத்தா மட்டும் பத்தாது, கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எளிமையான உணவு கொடுக்கணும். அந்த மாதிரி உணவு கொடுக்கும்போது கோழி வந்து உணவு எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளே அந்த கோழிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா உணவு பிடிச்சி போட்டுட்ருந்தோம். அது எந்த மாதிரி உணவு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இட்லி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாதம் கொடுக்கலாம். ரச சாதம் வந்து அந்த கோழிகளுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது, எளிமையாக செரிமானம் ஆகும். இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தண்ணியில் நனைச்சி நீங்கள் அந்த கோழி கொடுக்கலாம். இந்த மாதிரி உணவு முறை நம்ம கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த கோழிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனர்ஜி லாஸ் ஆகாமல் அந்த நோயிலேருந்து மேலே வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேங்க. நம்ம சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட அந்த பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் அடுத்து யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.